Sainath builders, Chennai ராஜகீழப்பாக்கத்தில் ready to occupy new flat. மாத வாடகை பட்ஜெட்டில் இஎம்ஐ.
ரஷ்யாவின் துணை பிரதமர் டெனிஸ் மந்துரோவின் அழைப்பின்படி அரசுமுறை பயணமாக நம் வெளியுறவு அமைச்சர் Jaishankar ஆகஸ்ட் 19ல் Russia சென்றார். பல கூட்டங்களில் பங்கேற்ற Jaishankar நேற்று ரஷ்ய வெளியுறவு அமைச்சர் செர்ஜி லாவ்ரோவை சந்தித்தார். இந்த சந்திப்புக்கு பின் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடினையும் Jaishankar சந்தித்து பேசினார். அப்போது உக்ரைன் Russia போர் தொடர்பாக அமெரிக்க அதிபர் டிரம்பை Putin சந்தித்தது, இருதரப்பு வர்த்தக, பாதுகாப்பு ஒத்துழைப்பு குறித்து விவாதிக்கப்பட்டது. ரஷ்ய பயணத்தின் முடிவில் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் Jaishankar கூறியதாவது: ரஷ்யாவுடனான உறவு இரண்டாம் உலகப் போருக்கு பின் மிகவும் சீராக வளர்ந்து வந்துள்ளது. வர்த்தகம் மற்றும் முதலீடுகள் மூலம் ரஷ்யாவுடன் எரிசக்தி ஒத்துழைப்பை கடைபிடிப்பது எங்களுக்கு மிகவும் முக்கியம். ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் அதிகம் வாங்குவது நாங்கள் இல்லை, சீனா. அதேபோல் இயற்கை எரிவாயுவை அதிகம் வாங்குவது ஐரோப்பிய யூனியன். உலக எரிசக்தி சந்தையை நிலைப்படுத்த எல்லாவற்றையும் செய்ய வேண்டும். அதில் ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவதும் அடங்கும் என சில ஆண்டுகளுக்கு முன் அமெரிக்கா கூறியது. ஆனால் இப்போது தன் நிலைப்பாட்டை அமெரிக்கா மாற்றிக் கொண்டுள்ளது. இது குழப்பத்தை ஏற்படுத்துகிறது என்றார்.
I don't want to comment on a person, but let me comment on the subject. We are not the biggest purchasers of Russian oil, that is China. We are not the biggest purchasers of Russian LNG. I'm not sure, but I think that is the European Union. We are not the country which has the biggest trade surge with Russia after 2022. I think there are some countries to the south. We are a country where actually the Americans said for the last few years that we should do everything to stabilize the world energy markets, including buying oil from Russia. Incidentally, we also buy oil from America, and that amount has been increasing. So, quite honestly, we are very perplexed at the logic of the argument that you had referred to.